Robo Shankarஉடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த பெண் யார் அப்படிங்கிறது பலரது கேள்வியாக இருக்குது. Robo Shankar மறைவுக்கு பிறகு Robo Shankar நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய புகைப்படங்கள் இப்போ சோசியல் மீடியா ரொம்ப வைரலாக வந்துட்டு இருக்கு. அந்த பெண்ணுக்கும் Robo Shankarுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு.
Robo Shankarுக்கு ஒரே மகள் தான் அவங்க இந்திரஜா. அவங்க படத்துலையும் நடிச்சிருக்காங்க. குண்டம்மா அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மகள் வயதில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கும் Robo Shankarுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வி எழத்தாங்க செய்து. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் Robo Shankarஉடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்களும், Robo Shankar வீட்டு விசேஷங்களை கலந்துக்கிட்ட புகைப்படங்களும், Robo Shankarுடைய மகள் இந்திரஜாவுடன் எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் சோசியல் மீடியாவில் பகிர்ந்து வந்திருக்காங்க. இதன் மூலமாக தான் அந்த பெண் யார் அப்படின்னு எல்லோருடைய மனிதம் ஒரு கேள்வி எழுது. அது வேறு யாருமே இல்லைங்க, Robo Shankarுடைய அண்ணன் மகள் இந்து தான் அந்த பெண். தன் அப்பாவை விட தன் சித்தப்பாவை தான் அதிகம் பிடிக்கும். சித்தப்பாவின் வளர்ப்பில் தான் நான் வளர்ந்திருக்கிறேன். என் சித்தப்பா இருந்தது என்னால் தாங்க முடியவில்லை. Love you to the core சித்தப்பா அப்படின்னு அந்த பெண் வந்து பதிவு போட்டிருக்காங்க. இப்போ அந்த பெண் யார் என்ற கேள்விக்கு விடை தெரிந்திருக்கும். நன்றி, வணக்கம்.